இந்த படத்தில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த படத்தில் இருக்கிற எல்லா பாட்டுமே ஹரிகரன் தான் பாடியிருப்பார். அருமையான ஒரு நல்ல பாட்டுங்க. நல்ல இளையராஜா சாரோட மியூசிக்கில் விக்ரம் சாரோட நடிப்பும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாட்டை கொஞ்சம் கேளுங்களேன். இது கொஞ்சம் சோகமான பாட்டு மாதிரி தான் இருக்கும், ஆனால் அர்த்தங்கள் ஆயிரம் இருக்கும், நல்லாயிருக்கும். Stay tuned. God bless you all. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இன்று நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லோரும் அறிவார், இந்த பாவ பிறவியின் கண்ணீர் கங்கையை இங்கே யார் அறிவார். தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் ஆலயம் செல்லுதடி, ஒரு பாட்டினில் வாழும் பித்தனை தேடி தெய்வமே வந்ததடி. தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் ஆலயம் செல்லுதடி, ஒரு பாட்டினில் வாழும் பித்தனை தேடி தெய்வமே வந்ததடி. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இன்று நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. நேற்று வரை சூரியனை நெஞ்சில் கற்பனை செய்தேன், அது ஏதோ என்றெண்ணிக்கொண்டேன். இன்று அந்த சூரியனை ஏழை குடிசையில் கண்டேன், எந்த ஏழிசையை அள்ளி தந்தேன். ராகத்தில் கோவிலில் நாதத்தில் தேவனே, வேதத்தை ஓதுவேன் வேதனை தீரவே, கண்ணீரிலே உப்பு என்று தித்திக்குதே. கண்டு கொண்டேன் மாற்றங்களை தந்தது நீதானே. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினில, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த நம் நாட்டினில.
எப்பொழுது எப்பொழுது உந்தன் முகத்தினை பார்ப்பேன், அதில் எந்தன் முகத்தினை பார்ப்பேன். என்ன செய்து என்ன செய்து இந்த கடன் நான் தீர்ப்பேன், பட்ட நன்றி கடன்களை தீர்ப்பேன். எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் போதாது, சத்தியம் பாட்டிலே சொன்னாலும் தீராது. கண்கள் இல்லை பார்வை ஒன்று கண்டு கொண்டே, ஊமை நெஞ்சம் பேசுகின்ற வார்த்தையை கேட்டேனே. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லோரும் அறிவார், இந்த பாவ பிறவியின் கண்ணீர் கங்கையை இங்கே யார் அறிவார். தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் ஆலயம் செல்லுதடி, ஒரு பாட்டினில் வாழும் பித்தனை தேடி தெய்வமே வந்ததடி. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே.